ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த video வில் ஒருத்தரோட கை ரேகையை வச்சு அவருடைய குணம் எப்படிப்பட்டது, அதாவது கேரக்டர் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். இந்த கை ரேகையில், இந்த கையில் சந்திரமேடுன்னு சொல்லக்கூடிய இடம் நல்லா உப்பி உயர்ந்து இருந்தால் அவருக்கு உத்தமமான குணமும், சில பேருக்கு இந்த இசை பயிற்சியும் இருக்கும். அதாவது மியூசிக்கு கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி புத்தி ரேகைக்கு ஒரு கிளை ரேகை ஒன்று உருவாகி அது நேராக குருமேட்டிற்கு சென்றிருந்தால் அவருக்கு அபூர்வமான ஒரு மூளை சக்தின்னு சொல்லுவாங்க, இன்டலெக்சுவல் கூடுதலாக இருக்கும். எந்த காரியத்தையும் ரொம்ப திறமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு அதீத புத்திசாலித்தனம் உள்ளவராக இருப்பாராம். அதே மாதிரி இருதய ரேகையும் நேராக, இப்போ நான் சொன்ன முதல்ல சொன்ன அந்த புத்தி ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை ஒன்று உற்பத்தியாகி நேராக குருமேட்டுக்கு போகிற அதே நேரத்தில் அதோடையே அந்த இருதய ரேகையும் நேராக சனி கடலை தொட்டிருந்தால் அவர் கடன், நோய், கஷ்டம், அதாவது ஜோதிடத்தில் ஆறாம் இடம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரணம் ருணம் ரோகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த விஷயங்கள் இருந்தால் கூட இந்த ரேகை அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு அது நிவர்த்தி ஆயிருமா. அதெல்லாம் திறமையாக சமாளித்து வந்துடுவாங்க. அது மாதிரி விதி ரேகையோட இருதய ரேகை அது வரைக்கும் அந்த விதி ரேகை சென்று நின்றுச்சுன்னா அவர் ஒரு ஏக்கம் உள்ளவராக இருப்பார். ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி ஏங்கி தவிச்சு அதனால ஒரு மனத்தளர்ச்சியோட ஒரு டிப்ரெஷன் மூடில் இருப்பார். அது மாதிரி விதி ரேகை மணிக்கட்டில் உற்பத்தியாகி குருமேட்டை போய் அடைஞ்சிருந்துச்சுன்னா அதோட அந்த ரேகையில் வெண் புள்ளிகள் அல்லது ஒளி ரேகைகள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு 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 பவர்ஃபுல் மேனாக, ஒரு ஆட்சி புரியக்கூடிய ஒரு தகுதியை உடையவராக இருப்பார். விதி ரேகை ரெண்டு பிளவுகளாக காணப்பட்டால் அந்த மாதிரி அந்த பிளவு தெரியக்கூடிய அந்த கால வயதில் பெரும் கஷ்டத்தையும் துன்பத் துயரங்களையும் அந்த ரேகையை உடையவருக்கு காலம் கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு அழிவையும் காட்டுமா, அது ரொம்ப பாதிச்சிருவாருன்னு சொல்லிக்கலாம்.
விதி ரேகை ஆயுள் ரேகையோடு இணைந்திருந்தால் இளம் வயதிலேயே பிறருக்கு அடிமையாக உழைப்பதை அது காட்டும். விதி ரேகை சந்திரமேட்டில் எவ்வளவு அடிமட்டத்தில், அதாவது சந்திரமேட்டோட அடியில் உற்பத்தி ஆகுதோ அவ்வளவுக்கு குடும்பத்தாராலும் பிறராலும் இவரை வசப்படுத்த முடியாது. அதான் மற்றவங்களுக்கு அவர் அடிக்ட் ஆக மாட்டார். விதி ரேகை புத்தி ரேகையோடு நின்று பின் புதிதாக உற்பத்தியானால் அக்காலம் இடமாற்றம், சொற்ப கஷ்ட நஷ்டம், மனக்கவலைகள் போன்றவை ஏற்படும். விதி ரேகையின் கிளை ரேகைகள் கீழ் நோக்கி தொங்குற மாதிரி அமைஞ்சிருந்துச்சுன்னா அவருக்கு தேவையற்ற தொல்லை தோல்விகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். விதி ரேகையோட லாஸ்ட்ல, விதி ரேகை முடிகிற இடத்துல ஒரு சூலக்குறியும் அதே நேரத்தில் புதன் மேட்டில் ஒரு தீப்பட்ட தழும்பும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு துர்மரணம் ஏற்பட வாய்ப்புள்ளதாம். விதி ரேகையிலும் சந்திரமேட்டிலும் நட்சத்திர குறிகள் இருந்தால் அவர் தற்கொலை செய்து கொள்ள தூண்டும் அல்லது தற்கொலை செய்து கொள்ளப் போகிறார் என்பதை அது காட்டுது. விதி ரேகையின் மீது நட்சத்திரக்குறி இருப்பது ஆபத்து வரப்போவதை எச்சரிக்கக்கூடிய ஒரு நிலையாகும். விதி ரேகை ஆயுள் ரேகையிலிருந்து உற்பத்தியாகியிருந்தால் சொந்த முயற்சியால் அல்லது சொந்த பலத்தால் முன்னேற்றம் அடைவதை அந்த ஆயுள் ரேகையிலிருந்து விதி ரேகை அந்த உற்பத்தியாகி இருக்கிற விஷயம் அவருக்கு காட்டுமா. நேர்களே, இன்னும் சில சுவாரஸ்யமான ரேகை சாஸ்திர தகவல்களோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.